அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது சி இலக்குவனாரை குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரை இவரை குறித்து என்னெல்லாம் குறிப்புகள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் நோட்ஸ் எடுத்து இந்த வீடியோல நான் அப்லோட் பண்றேன். ஸோ இந்த வீடியோல பாருங்க, இலக்குவனாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமணன். இலக்குவனாருடைய இயற்பெயர் லட்சுமணன். அவர் பிறந்த ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்னு இரண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அவர் எங்க பிறந்தார் அப்படின்னா தஞ்சை திருத்துறைப்பூண்டி அடுத்த வாய்மேடு அப்படிங்கிற பகுதியில பிறந்தாரு. அவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்காரவேலர் ரத்தினம்மா. இவங்க இவங்க வந்து அவங்களுடைய பெற்றோருடைய பெயர். ஓகேங்களா? லட்சுமணன் அப்படிங்கிற பெயரை வந்து இலக்குவனார் அப்படின்னு மாற்றியவர் யார் மாற்றியவர் யார் அப்படின்னா சாமி சிதம்பரனார் அப்படின்றவர் தான். இவருடைய இயற்பெயரான லட்சுமணன் அப்படின்ற இந்த பெயரை இலக்குவனார் அப்படின்னு மாற்றினார். யார் மாற்றினா? சாமி சிதம்பரனார். தஞ்சாவூர், திருவையாறு, திருநெல்வேலி முதலிய ஊர்கள்ல தமிழ் ஆசிரியரா அவர் பணியாற்றி இருக்கிறாரு. ஸோ தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல தான் திருவையாறு இருக்கு. ஸோ திருநெல்வேலி அதர் டிஸ்ட்ரிக்ட். அப்போ நீங்க வந்து தஞ்சாவூர் தஞ்சாவூர் திருநெல்வேலி ரெண்டு ரெண்டு மாவட்டங்களை மாத்திரம் நீங்க நினைவில் வைத்துக்கலாம். அது உள்ளே தான் திருவையாறு தாலுக்கால ஆஹ் அவர் வந்து ஆசிரியரா தமிழ் ஆசிரியரா பணியாற்றி இருக்கிறாரு. அவர் வந்து சி இலக்குவனார். ஓகேங்களா? அடுத்து தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் இலக்குவனார் தான். அப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா இதழ்களை நடத்தியிருக்கிறார். என்னென்ன இதழ்கள் அப்படின்னா திராவிட கூட்டரசு குரல் நெறி அப்படிங்கிற இதழை நடத்தியிருக்கிறாரு. என்ன என்ன இதழ்? திராவிட கூட்டரசு குரல் நெறி அப்படிங்கிற இந்த ரெண்டு இதழ்களை இவர் வந்து நடத்தியிருக்கிறாரு. இவருடைய புனைப்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா இலக்குவனாருடைய புனைப்பெயர் தொல்காப்பியன். தொல்காப்பியன் இலக்குவனாருடைய புனைப்பெயர் தொல்காப்பியன். இயற்பெயர் என்ன? லட்சுமணன் இல்லைங்களா? தொல்காப்பியன் அப்படின்றது புனைப்பெயர். அடுத்து ஆஹ் மூவா மு கருணாநிதி ஆகியோருடைய கவிதை படைப்புகளோட முன்னோடி யாரு அப்படின்னா இலக்குவனார் தான். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னோடியாக இலக்குவனார் இருந்திருக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் இவர் வந்து என்னன்னா தமிழ் வகுப்புகள்ல வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளேனையா என கூற வைத்தவர் சி இலக்குவனார். ஆஹ் இந்த இந்த உள்ளேனையா அப்படின்றது தமிழ் வகுப்புகள்ல பள்ளி பருவங்கள்ல சொன்ன ஞாபகம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு வார்த்தை, உள்ளேன் ஐயா உள்ளேன் அம்மா அப்படின்னு தமிழ் வகுப்புகள்ல ஆஹ் வருகை பதிவு வந்து ஆங்கிலத்துல மாணவர்கள் சொல்லி வந்தாங்க. பிரசன்ட் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் மாற்றி உள்ளேன் ஐயான்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இலக்குவனார். அடுத்து ஆஹ் இந்தி எதிர்ப்பில் கலந்து கொண்டு கைதான ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஸோ இந்தி ஆஹ் மொழி எதிர்ப்புல வந்து கலந்து கொண்டு அவர் கைதானாரு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை போர் அப்படின்றது ஆஹ் இலக்குவனாருடைய வாழ்க்கை வரலாற்று நூல். என்னுடைய வாழ்க்கை போர் அப்படின்றத அவர் வந்து இலக்குவனார் எழுதியிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை வரலாறு நூல் அது. ஓகேங்களா? அடுத்து தமிழ் பாதுகாப்பு கழகம் இவர் தொடங்கிய ஆண்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. அறுபத்தஞ்சுல இந்திய எதிர்ப்புல கலந்துக்கிறாரு. தமிழ் பாதுகாப்பு கழகம் வந்து தொடங்கின வருஷம் வந்து அறுபத்தி ரெண்டு. அப்ப தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் இந்திய எதிர்ப்புல அவர் கலந்துக்கிறார். இந்த மெமரி வந்து நீங்க வச்சுக்கோங்க. இலக்குவனார் வந்து உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை. அநேகமா உஸ்மானியா யூனிவர்சிட்டி வந்து ஹைதராபாத்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ஸ்ல அதை நீங்க பதிவு பண்ணுங்க. உஸ்மானியா வந்து ஹைதராபாத்ல தான் இருக்குது, I think so. அதை நீங்க ஒருவேளை தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இலக்குவனார் வந்து உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை. இவர் இறந்த வருஷம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஓகேங்களா? அவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா என் வாழ்க்கை போர், இது தெரியும், இது அவருடைய சுயசரிதை, அவருடைய சொந்த சரிதை நூல், அதனால என் வாழ்க்கை போர். அடுத்து அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அண்ணாவிற்கு ஒரு பா எழுதி வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. சங்க இலக்கிய சொல் ஓவியங்கள், சொல்லால ஓவியங்கள் பண்ணியிருக்கிறாரு பாருங்களேன். எதுலன்னா சங்க இலக்கியத்துல. எல்லாரும் இந்நாட்டு அரசர், வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், தொல்காப்பிய ஆராய்ச்சி நெறி, தமிழகத்தில் நாம், எழிலரசி, பழந்தமிழ், அமைச்சர் யார், தமிழ் கற்கும் முறை, மாணவர் ஆற்றுப்படை, அம்மூவனார், இது எல்லாமே அவருடைய நூல்கள். ஸோ அவர் வள்ளுவரை பத்தி ரெண்டு இதழ்கள் எழுதியிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டையும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தொல்காப்பியம். ஏன்னா தொல்காப்பிய ஆராய்ச்சி நெறி வந்து அவர் தொல்காப்பியத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தோம் இல்லையா, தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை நீங்க மெமரியில வச்சுக்கோங்க. என் வாழ்க்கை போர் வந்து அவருடைய சுயசரிதை நூல் நமக்கு தெரியும். அப்புறம் எல்லாரும் இந்நாட்டு அரசர், அரசர் இருந்தா ஒரு அமைச்சர் இருப்பாரு, இது ரெண்டையும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் இந்நாட்டு அரசர், அமைச்சர் யார், இது ரெண்டையும். அடுத்து மாணவர்கள் தமிழ் கற்கும் முறை அப்படின்றத இது ரெண்டையும் நீங்க இதுல லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆஹ் அம்மூவனார் அண்ட் எழிலரசி பழந்தமிழ். ஸோ இது எல்லாமே, அதாவது பழந்தமிழ், தமிழ் கற்கும் முறை, மாணவர் ஆற்றுப்படை, எழிலரசி, இதெல்லாமே நீங்க வந்து வைத்துக் கொள்ளலாம். அண்ட் அம்மூவனார், இது எல்லாமே அவருடைய நூல்கள் தான். உங்களுக்கு எப்படி ஷார்ட்கட்டாக நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி ஷார்ட்கட் தோணுதோ நீங்கள் அப்படி பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஒரு நாலஞ்சு தடவை அதை ரிவிஷன் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அது ஈஸியாக மெமரியில் நிற்கும். அடுத்து இங்கிலீஷில் அவர் எழுதிய நூல்கள் பொறுத்தவரையிலும் A Brief Study of Tamil Words, The Making of Tamil Grammar, Tamil Language, Tolkappiyam with Critical Studies, இது எல்லாமே அவருடைய நூல்கள். ஓகேங்களா? ஸோ நாலு நூல்கள்: A Brief Study of Tamil Words, The Making of Tamil Grammar, Tamil Language and Tolkappiyam with Critical Studies. So இது எல்லாமே அவருடைய ஆங்கில நூல்கள். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் இலக்குவனாரை பற்றின குறிப்புகள் நமக்கு முக்கியமானது எல்லாமே இதில் வந்துருச்சு. இது ஏதாவது அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் மறுபடியும் ஃபர்தராக நான் அது கலெக்ட் பண்ணேன்னா உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற எல்லா நோட்ஸுமே உங்களுக்கு ஜஸ்ட் ஆடியோவில் உங்களுக்கு நீங்கள் கேட்க முடியும். செவிகளில் விழும் பொழுது அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அதை கேட்கும் பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது மெமரியில் போகும். போகும் பொழுது நீங்கள் அதை நீங்கள் ஆப்ஷன் பார்க்கும்போது இதை நம்ம கேட்டோம் கேட்ட ஆன்சராக இருக்கே விடையா இருக்கேன்றதை நீங்கள் குறிக்கலாம், அல்லது கேள்வியாக இருக்கேன்னு உங்களுக்கு மெமரியில் வரலாம். ஸோ அதனால் வீடியோஸை நீங்கள் வந்து ஒரு டைம் ஃபுல்லாக கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நான் டிஸ்கிரிப்ஷனில் pdf லிங்காகவே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் pdf லிங்கை வச்சுட்டு ஒரு தடவை நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணான்றதுனால தான் நாங்கள் இதை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். ஆல்மோஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு ஏதாவது உங்களுக்கு கரெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.